Modi. ஆமா, நீங்க எல்லாம் அவருக்காக வேண்டி வாழ்த்துறீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க யாரா இருந்தா இந்த ஏழை தாய்மார்களுடைய உங்க வாழ்த்துக்கள் நம்ம Modi ஐயாவுக்கு போகுது. அது ஒண்ணுதான் சிறப்பு.
நம்முடைய பாரத பிரதமர் தம்முடைய 75வது பிறந்த நாளை கொண்டாடுவதின் நோக்கத்தோடு இந்த மத்தியான நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் உணவு அளிக்கும்படியாக விசேஷமாக தூய தோமையர் ஆங்கிலிக்கன் தென்னிந்திய திருச்சபையில் உள்ள திருச்சபை மக்களுக்கு இந்த நல்ல நாளிலே உணவளிக்கும்படியாக பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மையின் மாநில தலைவர் அவர்கள் திரு ஜான்சன் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கின்றார்கள்.
பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். நாளில ஆண்டவரே, இந்த இடத்துல நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். விசேஷ விதமாக எங்களோட பாரத பிரதமருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர் நல்ல உடல் சுகம் ஆரோக்கியத்தை தந்து ஆண்டவரே அவரை பலப்படுத்தி பாதுகாத்து கொண்டு அவரை ஆண்டவரே வாழ்த்துகிறோம் அப்பா. வந்த ஒவ்வொரு ஜனங்களையும் குடும்பம் குடும்பமாக பேர் பேராக கர்த்தரை ஆசீர்வதித்து இந்த பகுதியில ஒரு பெரிய எழுப்புதல் தீ உண்டாகட்டும் அப்பா. இந்த இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும், பாதுகாக்கப்படட்டும். பெரிய காரியம் செய்யுங்க. எதுக்காக வந்துள்ள ஒவ்வொருவரையும் விசேஷ விதமாக ஆசீர்வதிங்க. எங்க ஆர்ச்சி பிஷப் குணசீலன் ஐயாவை ஆசீர்வதி. நாங்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு எங்களோட பாரத பிரதமரை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே,
ஆமென். நம்ம மத்தியில விசேஷமாக அருமையான இரண்டு சகோதரர்களை நீங்க பாக்குறீங்க. அவங்க இஸ்லாம் மதத்தின் சகோதரர்கள், நம்முடைய சகோதரர்கள். இந்திய தேசத்திலே ஒரே நாடு ஒரே மக்கள். இது அருமையான Modi ஐயா சொல்கின்ற அந்த காரியத்தை இந்த திருச்சபையாக நாம் செயல்படுகிறோம். நீங்க எல்லாமே முக்கால்வாசி எல்லாரும் இந்துக்கள் தான். இந்துக்கள் கிடையாது, கிறிஸ்தவம் கிடையாது, முகமதியர்கள் கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். நம்ம எல்லாம் இந்திய மக்கள். ஆகவே இந்த நல்ல நாளிலே இந்த அருமையான திட்டத்தை கொண்டு வந்த அருமையான மாநில தலைவர் அவர்களுக்கு, சிறுபான்மையின் தலைவர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த திருச்சபையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது உங்களுக்கு இந்த உணவு பொட்டலங்களை வழங்க நாங்கள் ஆயத்தமாய் இருக்கின்றோம்.
நம்முடைய பாடல் ரசிகர்கள் இவங்கெல்லாம். ஐயா ஐயா எப்படி வாங்க, எப்படி வாங்க.